அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ஏ பி ராமன் எழுதிய அசை அருமையான சிறுகதை. இக்கதையை படிக்கும் பொழுது நம் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீராவது வராமல் இருக்காது. வாங்க கதைக்குள்ள போகலாம். தொண்டக்குழியில் தண்ணீர் இறங்கலை. எந்த நேரத்திலையும் உயிர் பிரியலாம். ராத்திரி பொழுது தாங்காது. பக்கத்து வீட்டு பாட்டி சொல்லி முடிப்பதற்குள் ஓவென வாய்விட்டு கதறினாள் மீனா. பார்வதியின் ஒரே பெண் மீனா. டாக்டர்கள் முதல் நாளே கைவிரித்து விட்டனர். மீனாவும் அவள் புருஷனும் ஐதராபாத்திலிருந்து நேற்று வந்துவிட்டனர். வேலைகள் வேகமாக நடந்தன. பக்கத்து வீட்டுக்காரர்கள் அடுத்து நடக்க வேண்டியதை கவனிக்கத் தொடங்கினர். பார்வதியை வீட்டு முன் வராந்தாவில் நான்கு பெண்மணிகள் தூக்கி கொண்டு வந்து கிடத்தினர். எண்ணெய் ஊற்றி திரி போட்டு குத்து விளக்கை எரியவிட்டு பார்வதியின் தலைமாட்டில் வைத்தாள் ஒருத்தி. திண்டுக்கல்லில் இருக்கும் மூத்த மகன் மூர்த்திக்கும் மதுரையில் இருக்கும் அடுத்தவன் முரளிக்கும் காலையிலேயே போன் செய்தாகிவிட்டது. எந்த நேரத்திலும் வந்து இறங்கலாம். பார்வதியின் புதிய பயணம் தொடங்கப் போகிறது. பிறந்து வளர்ந்து வாழ்ந்த அறுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்க்கை பாதை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இது புதிய பாதை. சலனமற்று கிடக்கும் அம்மாவின் உடலை பாசத்தோடு வருடி கொண்டிருந்தாள் மீனா. அவள் கண்களில் கண்ணீர் இல்லை. எல்லாம் கொட்டி தீர்ந்து விட்டது. அம்மா கண் திறந்து பார்ப்பாளா? அம்மா வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசுவாளா? பார்வதியின் முகத்தை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் மீனா. எல்லோருமே போய்விட்டனர். நிசப்தமான சூழ்நிலை. பார்வதியின் நெஞ்சு மெதுவாக விம்மி தணிந்து கொண்டிருந்தது. அவளால் பேச முடியவில்லை. கண்களை திறக்க முடியவில்லை. ஆனால் அவள் நெஞ்சம் இன்னமும் திறந்தே இருந்தது. அகல திறந்திருந்தது. அவளை சுற்றி நடக்கும் அத்தனை நிகழ்ச்சிகளையும் விளிம்பு குறையாமல் நெஞ்சத்தில் நிழலாடி கொண்டிருந்தன. ஹம், நான்கு வருடங்களுக்கு முன்பு செத்திருக்கலாம். அவருக்கு முன்னாடி சுமங்கலியாக கரையேறி இருக்கலாமே. ஆடாத அவள் உடலின் நெஞ்சு மட்டும் ஆவேசமாக அசை போட்டுக் கொண்டிருந்த பழைய நினைவுகள் பாசியாக படிந்திருந்தது. தஞ்சாவூர் ஜில்லா நேமம் கிராமத்தில் பெண் பார்க்க வந்த பஞ்சாபகேசன் பார்வதியை பட்டிக்காட்டு பெண்ணாக பார்க்கவில்லை. மிகப்பெரிய எதிர்காலத்துக்கு கட்டியம் கூறும் மகாராணியாக பார்த்தான். சீர்சனத்து எதுவும் வேண்டாம், இவதான் எனக்கு வேண்டும் என்று அந்த காலத்திலேயே துணிந்து அடம்பிடித்தவன் அவன். நினைத்தது வீண் போகவில்லை. நாற்பது ஆண்டு கால இல்லற வாழ்க்கையில் அவளுக்கு ஒரு சொர்க்கபுரியையே சிருஷ்டித்தான். தலைப்பிரசவத்துக்கு பார்வதியை பிறந்த வீட்டுக்கு அனுப்பும் பொழுது பஞ்சாபகேசன் சின்ன பிள்ளை போல் அவள் அடிவயிற்றில் தலை வைத்து அழுதது. பச்சை உடம்பு, அவளை உங்களோடு அனுப்ப முடியாது என்று பிரசவத்திற்கு பின் பார்வதியின் பெற்றோர் கண்டிப்பாக சொன்னபோது, குழந்தையும் அவளும் இல்லாம நான் ஊர் திரும்ப மாட்டேன் என்று அடம் பிடித்தது. வேலைக்கு லீவு போட்டுவிட்டு நாற்பது நாட்களுக்கு அவளை உட்கார வைத்து பத்திய சமையல் செய்து தாயை போல் அவளை பேணியது. எதைத்தான் அவளால் மறக்க முடியும்? பார்வதியின் நினைவுகள் மேலும் பசுமையாயின. ஐயோ வேண்டாமே, கிணத்து தண்ணியை வெள்ளமா கொண்டு போயிடும். எனக்கு கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா?
நாள் முழுக்க உனக்கு ஓய்வு தானே. ஏய் பார்வதி, உன் மகனுக்கு ஒரு துணை வேணும், சீக்கிரமே இன்னொன்னு பெத்துக்க என்று அவளிடம் அவன் குழைந்து குழைந்து கூத்தாடுவான். வேண்டாம்னு உந்தி தள்ளுவேன். மூன்று வயது மூர்த்தியை பக்கத்தில் போட்டுக்கிட்டு அவரை புறக்கணிப்பேன். அது என்ன எந்திரஜாலமோ, சரசரன்னு அவருடைய கைகள் என் தோள் மேல் பரவத் தொடங்கும். அவருடைய மூச்சு உஷ்ணக்காத்து என் முகத்தில் படும். அந்த தகிப்பில்தான் எத்தனை சுகம், எத்தனை சுகம். அடுத்தவன் பிறந்தான் முரளி. ஏங்க, ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு என்னால முடியல, உதவிக்கு உங்க அக்கா யாரையாவது கொண்டு வந்தா என்ன? பாரு, உன்னோட ஒட்டி உறவாடுற இந்த இன்பத்திற்கு இடையூறா நான் யாரையும் இந்த வீட்டில் விரும்பல. ஆபீஸிலிருந்து வந்ததும் உனக்கு எல்லா உதவியும் நான் செய்யறேன். சும்மா சொல்லக்கூடாது, அடுக்கலையா அலம்புறதுல இருந்து அவர் எல்லா வேலையும் செய்வார். என்னை தொட்டுண்டே இருக்கணும் அவருக்கு. எத்தனை நாள் தான் அவரை தாக்காட்ட முடியும்? அதை சொல்லி இதை சொல்லி அடுத்ததுக்கும் அடி போட்டார். மீனா பிறந்தாள். பார்வதியின் உணர்வுகள் அசைந்தன. கண்ணை திறந்து அழுத கண்களோடு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் மீனாவை ஒரு தடவை பார்க்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் முடியவில்லை. தாய்ப்பாசம் பெண்களின் மீது மட்டும் ஏன் தான் இப்படி பீறிட்டு வருகிறதோ? சுவர் கடிகாரம் ஐந்து மணி அடித்தது. வாசலில் ஆட்டோ சத்தம். மூர்த்தி குடும்பத்தோடு வந்து இறங்கினான். மூர்த்தி நல்லவன் தான், அவனுக்கு வாய்த்தவள் தான் வாயாடி. லலிதா கிழித்த கோட்டு பக்கம் கூட போக பயப்படுவான். அம்மா எப்படி இருக்கா? பட்டும் படாமல் மூர்த்தி கேட்டான். ரொம்ப மோசம் டாக்டர் சொல்லிட்டார் அண்ணா. எந்த நேரமும் மீனாட்சியால் பேச முடியவில்லை. குலுங்கி குலுங்கி அழுதாள். இது மூணாவது தடவை. ஒவ்வொரு தடவையும் லீவ் எடுத்துட்டு வர்றதும் போறதும் தான் எங்க வேலையா போச்சு. சரி சரி டார்லிங், கைப்பையை மேலே எடுத்துட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம் உடம்ப கீழே போடணும். பார்வதியின் மருமகள் லலிதா குறுக்கிட்டு பேசியதும் நாய்க்குட்டி போல் அவளை பின்தொடர்ந்தான் மூர்த்தி. அடிப்பாவி, உன்னை என் மாட்டுப் பெண்ணாக ஆக்க நான் எத்தனை தடவை திருவிசநல்லூருக்கு பஸ்லையும் குதிரை வண்டியிலையும் வந்தேன். இப்ப என் கண் முன்னாலேயே என் பிள்ளையை ஆட்டி வைக்கிறியே. நல்ல வேளை கண் திறக்க முடியவில்லை. இந்த கன்றாவிகளெல்லாம் பார்க்காம இருக்கிறேன். பார்வதிக்கு இதில் ஒரு சின்ன நிம்மதி. அடுத்த ஒரு மணி நேரத்தில் முரளி வந்து இறங்கினான். அவன் மனைவி விஜயாவும் அதே அடுப்பு கொல்லிதான். காப்பி கடை முடிந்ததும் அண்ணாவும் தம்பியும் கீழே இறங்கினார்கள். முரளி, உடம்பு இருக்கிற நிலைமையை பார்த்தா அம்மா இந்த தடவை நம்மள ஏமாற்ற மாட்டாதான் தோணுது. பேச்சை ஆரம்பித்தான் மூர்த்தி. ஏன் அண்ணா, அம்மா பேர்ல என்னென்ன இருக்கு? பிக்சட் டெபாசிட் ரசீதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுண்டியா? பெட்டியை திறந்து இப்பவே பார்த்துடுங்கோ. நல்லா லாயரா கூட்டிட்டு வந்து அம்மா கண்ணை மூடுறதுக்குள்ள யாராருக்கு என்னென்னு கைரேகையாவது உருட்டி வாங்கிக்கோங்கோ. கணவனுக்கு சுருக்கமாகவும் கண்டிப்பாகவும் ஆலோசனை சொன்னாள் லலிதா. மீனா கல்யாணத்துக்கு தான் நம்மையும் நிறைய செலவு செய்ய வச்சாச்சு. பேசாம இருக்கிறத அண்ணா தம்பி ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்க வேண்டியதுதான். விஜயா லலிதாவை விட சாமர்த்தியசாலி. மீனாவுக்கு எதுவும் போகக்கூடாது என்பதை பொடி வைத்து பேசினாள். மீனாவின் பரிசம் ஒன்று மட்டுமே இந்த நிமிஷத்தில் பார்வதிக்கு எஞ்சிய ஒரே தொடர்பு. பிள்ளைகளா நீங்க? அம்மாவை கிட்ட வந்து பரிவா பாசமா பார்க்க கூட உங்களுக்கு மனது வரலையே. நீங்க காலேஜில் படிச்சப்ப எத்தனை நகைகளை மார்வாடி கடையில அடகு வச்சு சம்பளம் தந்திருக்கும்.
கல்லு கல்லா எத்தனை நகைகள் ஒரேடியா மூழ்கி போச்சு. ரிட்டையர் ஆகி கிடைக்கவிருந்த பெனிஃபிட் தொகை எல்லாத்தையும் பாதிக்கு பாதி தன் வயசை கணக்கு பண்ணி முன்தொகையா வாங்கி இந்த பெண் மீனா கழுத்துல மூணு முடிச்சு விழ தியாகமே செஞ்சார்ரா உங்கப்பா. நல்ல வேளை உங்களை நம்பி இந்த பொண்ணை நாங்க விட்டு இருந்தா அவ கதி என்ன ஆயிருக்கும்? பார்வதி உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருந்தாள். டாக்டர் மறுபடியும் வந்தார். லாயர் ஒருவர் வந்தார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லோருமே வீட்டினுள் குழுமி இருந்தனர். இது கல்யாண சாவு, மகராசி நல்லா வாழ்ந்துட்டு சாகரா, கொடுத்து வச்சவ, அடுத்த வீட்டுக்காரர் யாரிடமோ சொல்லி கொண்டிருந்தார். எல்லாமே என் காதுல விழுந்துட்டு தான் இருக்கு. அதோ லலிதா, அம்மா கழுத்துல இருக்கிற ரெட்டவட சங்கிலி எனக்கு தான் வேணும். ஐம்பது வருஷமா அம்மா போட்டுண்டது, நம்ம குடும்பத்துக்கே நல்லது. பார்வதி மனசுக்குள் விம்மினாள். சங்கிலிக்காக என்னென்ன பேசுறா, குடும்பத்துக்கே நல்லதாமே. தெய்வமே, என்னை ஏன் செயலிழக்க செஞ்சே? என் கையால இந்த சங்கிலியை கழட்டி என் மீன் கழுத்துல போடுறதுக்கு தெம்ப தாயேன். என் நெஞ்சம் வேகமாய் படபடக்கிறது. தொண்டையில விட்டு விட்டு அடைப்பு, உள்நாக்கு புரள மாட்டேங்குது. அம்மா மீனு, உன்னையும் உன் புருஷனையும் ஒரு தடவையாவது பார்க்க முடியுமா? என் கடைசி ஆசை நிறைவேறுமா? என் நினைப்பையெல்லாம் ஒருமுகப்படுத்துறேன். அதுல ஒரு சக்தியை உருவாக்க முயற்சித்தேன். என் உதடுகளில் உணர்ச்சி அத்தனையும் கொண்டு வர பார்க்கிறேன். மீனா ஈனஸ்வரந்தான். என் முகத்தையே உற்று பாற்று பார்த்து கொண்டிருந்த மீனா என் உதடு அசைகிறதை பார்த்திருக்கணும். அம்மா, இதோ மீனா, என்ன பாருங்கம்மா, ரெண்டு அண்ணாவும் அண்ணிகளும் வந்திருக்கா, கண்ண திறமா. மீனா கதறினாள். பாவம், ஒன்னும் தெரியாத பொண்ணு. அண்ணனா அண்ணியா? அவங்க என்ன எரிச்சிட்டு இருக்கிறத பங்கு போட வந்திருக்காங்கம்மா. அவங்கள நான் பார்க்க கூடாது, கிட்ட வர சொல்லாதே. உள்மனம் அடித்துக் கொள்கிறது, ஆனால் வெளியாக்க முடியவில்லை. எனக்கே தெரியாது, இதுதான் என் கடைசி நிமிஷம். உடம்பின் ஒவ்வொரு நரம்பையும் உசுப்பி விடுறேன். இதோ கண்ணையும் மெதுவா திறந்துட்டேன். வாய் உதடுகள் மெதுவாக அசைகின்றன. அம்மா! மீனா என்ன மெல்ல திறந்த வாயில ஒரு சொட்டு பால் விடுறா. அது தொண்டைக்குள்ளேயும் இறங்கியது. நான் கொடுத்து வச்சு விடி மீனா. போதும் ஆண்டவா, இந்த உயிரை எடுத்துக்கோ. என் பிள்ளைக கையால என் தொண்டைக்குழிக்கு எதுவும் வேண்டாம். பார்வதியின் கண்கள் நிலைக்குத்துகின்றன. மீனாவின் அலறல் அந்த வீட்டையே அதிர வைக்கிறது. புதிய பாதையில் பார்வதி பயணம் புறப்பட்டு விட்டாள். அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.